திலகம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்களில் ஒருத்தன் திருச்சி ஜெ பாலாஜி பேசுகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பால் பாக்கெட் விலை வந்து ஆவினில் கால் லிட்ரு வந்து 10 ரூபா இருந்தது. இப்போ 200 மில்லி வந்து 10 ரூபாய்க்கு விற்கிது. விலை ஏற்றினா தானே கேட்பீங்க, பால் அளவு குறைச்சிட்டா எப்படி தெரியும் அப்படின்ட்டு அவர் நூதனமான முறையில் மறைமுகமாக கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. அது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, பேங்க்கு, ரேஷன் கடை இதை மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம ஏற்கனவே நம்ம ரேஷன் கடையிலனா நரேந்திர மோடி ஐயாவோட ஃபோட்டோலாம் வச்சோம். அதை நிறையா பேர் எடுத்தாங்க, திமுக காரங்க எடுத்தாங்க, பிரச்சனையாச்சு. நியாயமாக பார்த்தா பிரதமர் படம் வைக்கணும். இப்போ கூட்டுறவு பேங்க்கில் கூட இன்றைக்கி நான் இப்போ இருக்க 2 பேர் அப்பா மகன் இது மாதிரி படங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல மோடி அவர்களும் அண்ணாமலை அவர்கள் படமும் நம்ம வச்சு பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அது விரைவில் நடக்கும். சீக்கிரம் வந்து மாண்புமிகு அண்ணாமலை அண்ணன் வந்து முதலமைச்சர் ஆயிடுவார் அப்படின்னு நம்புகிறேன் நான். அது நடக்கும் சீக்கிரம். அப்படி நடந்தோடனே நான் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சீக்கிரம் நடக்கும். அதுக்காக தான் எல்லோரும் முயற்சி பண்ணுறோம். இப்போயே பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் ஹேஷ்டேக்கு அது இது எல்லாத்துலேயுமே வந்து நம்ம திலகம் டிவிலையும் பார்த்துருப்பீங்க, நான் போட்டதும் பார்த்துருப்பீங்க. நிறையா இடத்துல நம்ம சும்மா எழுத்துக்காக விளம்பரம் பண்ணுறதுக்காக பண்ணல, உள்ளபூர்வமாக சொல்கிறோம். முதலமைச்சர் ஆகிறதுக்கு முழு தகுதி படைத்த ஒரே ஒரு நபர் இப்போ தமிழ்நாட்டில் இருக்காருன்னா அது வந்து நம்ம அண்ணன் அண்ணாமலை அண்ணன் மட்டும்தான் இருக்கார். அவர் சீக்கிரம் முதலமைச்சர் ஆகணும், முதலமைச்சர் கேண்டிடேட்டாக நிப்பாட்டணும், கண்டிப்பாக ஆவார் அப்படின்னு முழு தகுதி படைத்த ஒரே ஆள் அவர் தான். அவர் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ அண்மையில் வந்து சமீபத்தில் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் வந்து நம்ம கட்சியில் சேர்ந்துருக்காரு. அவர் கட்சியை கலைச்சிட்டு சேருவார் யாரும் எதிர்பார்க்கல. இருந்தாலும் நல்ல விஷயந்தான். அண்ணாமலை என்ன சொன்னதான் இப்போ நானும் சொல்கிறேன். அவருக்கு இருக்க பிராட் மைண்டு, நல்ல தேசிய சிந்தனை, பரந்த மனப்பான்மைக்கு அவர் வந்து ஏன் ஒரு ரீஜனல் பார்ட்டியாக தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கணும், குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்க வேண்டாம், அவர் தேசியத்துக்கு தேவைப்படுறாரு அண்ணாமலைஜி சொன்னார். அதே தான் நானும் கருதினேன். அவருக்கு இருக்க டேலண்ட்டு, செயல்பாடு இது எல்லாத்துக்குமே வந்து அவரோட என்ன சொல்கிறது, அவரோட அறிவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே சுருக்கி அவர் வைக்கக்கூடாது. அவர் வந்து டெல்லி போகணும், பாராளுமன்றத்தில் அவர் குரல் எழுப்பணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்றோம். நமக்கு கூடுதல் பலமாக இருக்குது. அண்ணாமலை நம்ம முக்கிய புள்ளி இணைவார்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்க்கவே இல்லை இவர் வருவார்னு. அதுமாரி இணைஞ்சிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம். நன்றி, வணக்கம்.